அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா, பன்னிரு திருமுறை நூலில் கடைசியாக சொல்லப்படுகின்ற, அதாவது பன்னிரெண்டாவது திருமுறையாக சொல்லப்படுகின்ற பெரிய புராணத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பெரிய புராணம் பெருங்காப்பிய இலக்கணங்கள் யாவும் கொண்டதாக பெரிய புராணம் இயற்றப்பட்டுள்ளது. பெரிய புராணத்தின் முதல் நூல் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருத்தொண்ட தொகை என்பது முன்னரே கூறப்ப முன்ன செய்தியாகவே சொல்லப்பட்டிருக்குது. எனவே சிவனடியார் வரலாற்றுகளை தொகுத்து தந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளை காப்பிய தலைவராக சேக்கிழார் கொண்டுள்ளார். காப்பியத்தில் முதல் கடை இடை கடை முதல் க இடை கடை ஆகிய மூன்றிடத்தும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வரலாற்றை விரித்துரைத்து உள்ளது. இடையிடையே அவரால் போற்றி வ வணங்கப்பட்ட அடியவர்கள் வரலாறுகளையும் விளக்கி உரைத்து மிக நுட்பமாக இப்பெருங்காப்பியத்தை சேக்கிழார் படைத்த படைத்தளித்து உள்ளார். காப்பிய கதை கைலாயத்தில் தொடங்கி மீண்டும் கைலாயத்தில் கொண்டு போய் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இவ்வமைப்பு சேக்கிழாரின் காப்பிய புனைவிற்கு சான்று கூறி நிற்கிறது. காப்பிய பகுப்பு. பெரிய புராண காப்பிய இலக்கணங்களுக்கு ஏற்ப முதல் காண்டம், இரண்டாவது காண்டம் என இரண்டாக பகுக்கப்பட்டுள்ளது. நூலின் உட்பிரிவுகளை சேக்கிழார் சருக்கம் என்ற சொல்லால் குறிப்பிட்டு இருக்கிறார். முதல் காண்டத்தில் ஐந்து சருக்கங்களும் இரண்டாவது காண்டத்தில் எட்டு சருக்கங்களும் இடம்பெற்றுள்ளன. திருத்தொண்ட தொகையில் இடம்பெற்றுள்ள பதினோரு பாடல்களின் தொடக்கமே சருக்கங்களுக்கு பெயராக சூட்டப்பட்டுள்ளன. உதாரணமாக திருத்தொண்ட தொகையில் முதல் பாடல் தில்லைவாழ் அந்தணர் என்ன தில்லைவாழ் அந்தணர் தம் அடிகளுக்கு அடியேன் என்று தொடங்கியுள்ளதால் அப்பாடலில் இடம்பெற்றுள்ள அடியார் வரலாற்றை விரித்துரைக்கும் பகுதி தில்லைவாழ் அந்தணர் சருக்கம் என்றே ஆசிரியர் பெயர் சூட்டியுள்ளார். முதல் சருக்கமாக கைலை மலை சிறப்புரைக்கும் திருமலை சருக்கத்தை இறுதியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கைலாயம் சென்றடைந்த செய்திகளை கூறும் வெள்ளை வெள்ளானை சருக்கத்தை அமைத்து அமைத்து கொண்டார். சரி, யாப்பமைதி. சேக்கிழாரின் பெரிய புராணம் முழுவதும் அக்காலத்தில் பெரும் வழக்கில் இருந்த யாப்பு முறைகளை பின்பற்றி அமைந்து உள்ளது. அருஞ்சீர் கலி நெடிலடி ஆசிரிய விருத்தம், எழுஞ்சீர் கலி நெடிலடி ஆசிரிய விருத்தம், எண்சீர் கலி நெடிலடி ஆசிரிய விருத்தம், தரவு கொச்சக கலிப்பா, கலி நிலைத்துறை கலி விருத்தம், வஞ்சிப்பா என்ற யாப்பு வகையில் இந்த பாடல்கள் அமைந்துள்ளது. திருமலை சருக்கம், அதாவது பெரிய புராணத்தின் முதல் பகுதியாக திருமலை சருக்கம். இதில் பாயிரம், திருமலை சிறப்பு, திருநாட்டு சிறப்பு, திருநகர சிறப்பு, திருக்கூட்ட சிறப்பு, தடுத்தாட்கொண்ட புராணம் என ஆறு உட்பிரிவுகளையும் முன்னூற்றி நாற்பத்தி நாலு பாடல்களையும் கொண்டு ந நடைபெறுகிறது. காப்பு பகுதியில் முதல் இரண்டு பாடல்களை தில்லை கூத்தனையும் முத மூன்றாவது பாடல் விநாயகரையும் வணங்குவதாக அமைந்து உள்ளது. சரி, பெரிய புராணம் ஏன் இதற்கான பெயர் காரணம் என்ன? காப்பு பகுதியில் விநாயகரை வாழ்த்தி எடுக்கும் மா கதை என்ற ஒரு தொடர் வருகிறது. மா என்ற ஓரெழுத்தே ஒரு மொழிக்கு பெரிய என்பது பொருள். எனவே மா கதை என்ற தொடருக்கு பெருங்கதை என்று பொருள் கொண்டிருக்கலாம். முன்னரே தமிழில் பெருங்கதை என்ற ஒரு நூல் இருப்பதால் இதனை வேறுபடுத்தி அறிவதற்கு பெரிய புராணம் என்ற இந்த நூலை முன்னோர் அழைத்திருக்கலாம். அவையடக்கத்தில் அளவில்லா பெருமைக்குரிய அளவில்லா அடியார் என்று ஒரு தொடர் வருகிறது. பெருமையர் என்ற சொல் பெருமை மிக்கவர், பெரியார் என அழைக்கப்பட்டு பெருமை மிக்க அடியார் வரலாறு என்ற பொருளில் பெரிய புராணம் என்றும் அழைக்கப்பட்டிருக்கலாம். செயற்கரிய செயல் செய்தவர்களை திருவ திருவள்ளுவர் பெரியார் என்கிறார். நாயன்மார் வரலாற்றில் பலரும் செயற்கரிய செயல் செய்தவரே ஆவார். சேக்கிழாரும் பல இடங்களில் அடியார் செயல்களை செயற்கரிய செயல் என்று குறிப்பிட்டு உள்ளார். அது பற்றி தான் பெரிய புராணம் மொத்த நூலும் அந்த செய்திகளை சார்ந்து அமைந்துள்ளது. திருமலை சிறப்பு. திருமலை சிறப்பில் கைலாய மலையின் இயற்கை எழிலும் சிவபெருமான் எழுந்தருளிருக்கும் திருவோலக்கா திருவோலக்கமும் சிறப்பிக்கப்பட்டுள்ளது. உபமன்யு புனி முனிவர் சீடர்களுக்கு சுந்தரர் வரலாறு உரைக்கும் போக்கில் காப்பியம் இங்கே தொடங்கிவிடுகிறது. காப்பிய நாயகர் பெருமை. திருக்கூட்ட சிறப்பு. முதல் சருக்கத்தில் இடம்பெற்றுள்ள திருக்கூட்ட சிறப்பில் சைவ அடியார்களின் அளவற்ற அளவற்ற பெருமைகள் விரித்துரைக்கப்பட்டு உள்ளது. சைவ அடியார்கள் புற தூய்மையை அகத் தூய்மை மிக்கவர்கள் என்பதை பூசு நீரு போல உள்ளும் உள்ளும் புனிதர்கள் என்றும் அன் அன்னர் இன்ப துன்பங்களால் பதி பாதிப்பு அடையாமல் பொன் பொருள்களில் நாட்டம் இல்லாதவர்கள் என்பதனை கேடும் ஆக்கம் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொன்னும் ஒக்கம் நோக்குவார் கூடும் அன்பினில் கும்பிடேல் அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினர் என்ற பாடலில் மிக அழகாக சேக்கிழார் பாடியுள்ளார். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இவ்வாறாக பெரிய புராணத்தினுடைய ஒவ்வொரு பாடல்களும் அறுபத்தி மூணு நாயன்மார்களின் சிறப்புகளையும் செயற்கரிய அவர்கள் செய்த செயல்களையும் மிக அழகாக சேக்கிழார் பெரிய புராணத்தில் பாடியிருப்பது பெருமைக்குரிய ஒன்றாகும். நன்றி, வணக்கம்.